Mobile journalist YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்று விழுப்புரம் மாவட்டத்தில் நமது திராவிட மாடல் அரசின் நாயகர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர், நமது குடும்பத் தலைவர், அன்பு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இடஒதுக்கீட்டு பிரச்சனையில் இடஒதுக்கீட்டு கேட்டு வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு இடஒதுக்கீட்டு இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டை வலியுறுத்தி ஒரு மிகப்பெரிய போராட்டம், ஆர்ப்பாட்டங்கள், மறியல் இவைகளெல்லாம் நடைபெற்றது. உங்களுக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அதிமுக ஆட்சியிலே எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கிறார். அப்பொழுது வன்னியர் சமுதாயத்தின் மக்கள் தங்களின் உரிமைகளுக்காக போராடினார்கள். வன்னியர் சமுதாயத்தின் மக்களை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிலே, மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் பட்டியலிலே சேர்க்க வேண்டும், இருபது விழுக்காடு கேட்டு நடந்த அந்த போராட்டத்தில் அப்பொழுது அதிமுக ஆட்சியிலே அந்த போராட்டத்தை செவி கொடுத்து கேட்காத அன்றைய அரசு காட்டுமிராண்டித்தனமாக கல் நெஞ்சத்தோடு துப்பாக்கி சூடு நடத்தினார்கள். சமுதாய மக்களுக்காக இடஒதுக்கீட்டுக்காக போராடிய அந்த சமூக நீதி போராளிகள் அதில் இருபத்தி ஒரு பேர்கள் துப்பாக்கி கொண்டு மார்பில பரிசாகப்பட்டு மாண்டு போனார்கள். இருபத்தி ஒரு பேரை அன்றைய அதிமுக அரசு சுட்டுக் கொன்றது. வன்னியர் சமுதாய மக்கள் தங்களின் உரிமைகளுக்காக இருபது சதவீத விழுக்காடு எம்பிசி கேட்டதற்கு சுட்டுக் கொன்றது. லட்சக்கணக்கான வன்னியர்கள் மீது பொய் வழக்கு போடப்பட்டது. அந்த கொடூரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த தமிழகத்தில் நடைபெற்றது. அது எல்லோருக்கும் தெரியும். வன்னியர்களுடைய ஒரு மிகப்பெரிய போராட்டம். ஒட்டுமொத்த வன்னியர் சங்கங்கள் எல்லாம் சேர்ந்து, அது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் உரிமை கொண்டாட முடியாது. அதை நான் இங்க இங்க நாங்க ஆணித்தரமா சொல்றேன். எல்லா வன்னியர்களும், எத்தனையோ பாமகவுக்கு சம்பந்தம் இல்லாத வன்னியர் அமைப்புகள் எல்லாம் எல்லாரும் போராடினாங்க. வன்னிய அடிகாளர்கள், இன்னைக்கு வன்னியர் கூட்டமைப்பு தலைவராக இருக்கக்கூடிய திரு சி என் ராமமூர்த்தி போன்றவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி திரு டாக்டர் ராமதாஸ் கூட, எல்லாரும் சேர்ந்து போராடினாங்க. எல்லாரும் சேர்ந்து போராடின போது அப்போ முதலமைச்சராக இருந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் தான் முதலமைச்சராக இருந்தார். அவருக்கு என்னவோ தெரியல, அவருக்கு அவருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பிடிக்காத அவருக்கு அவருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பிடிக்காத அவருக்கு ராமதாசுடைய அரசியல் அவருக்கு அந்த காலத்திலே பிடிக்கல. அவருக்கு ஏன் பிடிக்கல இப்பதான் நமக்கு தெரியுது. கரெக்டா தான் பண்ணிக்கிறார் எம்ஜிஆர். ஆனா துப்பாக்கி சூடு நடத்திருக்க கூடாது, இடஒதுக்கீடு கொடுத்திருக்கணும். துப்பாக்கி நடத்திட்டாங்க, இடஒதுக்கீடு கொடுக்கல, இறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட லட்சம் பேருக்கு மேல வழக்கு போட்டாங்க. அதுல கிட்டத்தட்ட அறுபது எழுபது சதவீதம் யாருன்னு கேட்டீங்கன்னா வன்னியர் சமுதாயத்துல வந்து இளைஞர்கள், படிச்சவங்க, படிச்சுட்டு இருக்கவங்க, பட்டதாரிங்க, அவங்க மீது வழக்கு போட்டு எஃப்ஐஆர் புக் அடிச்சா அவங்களுக்கு அரசு வேலை கிடைக்குமா? லைஃபே போச்சு. அப்பொழுது தலைவர் கலைஞர் அவர்கள், யாரு கவலைப்படாதீங்க வன்னியர்கள், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் நீங்கள் கேட்ட பத்து அந்த நீங்கள் கேட்ட உங்களுடைய கோரிக்கையான M B C most backward class அந்த இருபது சதவீத விழுக்காடு வழங்கப்படும், எல்லோரும் மீது போடப்பட்ட வழக்கெல்லாம் தள்ளுபடி செய்யப்படும் என்று தலைவர் கலைஞர் சொன்னார். தேர்தல் வாக்குறுதியிலும் சொன்னார். வன்னிய மக்களுக்கு உத்தரவாதம் வழங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி வந்தது. தலைவர் கலைஞர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்று ஐம்பது நாட்களுக்குள்ள, அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற தலைவர் கலைஞர் ஐம்பது நாட்களுக்குள்ள வன்னியர் சமுதாயத்தை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சமுதாயம் மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் பட்டியல சேர்த்துட்டார். மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் பட்டியல தலைவர் கலைஞர் எப்படி சேர்த்தாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வன்னியர்களுக்கு மட்டும் எம்பிசி சொல்லிட்டு தான் கோர்ட்டு தள்ளுபடி பட்டிருக்கோம். நூறு பேர் கோர்ட்டுக்கு போயிருப்பாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி, டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் எல்லாம் மூணு பேர் சேர்ந்து நமது அப்பாவி வன்னிய மக்களை ஏமாத்தினாங்க இல்ல? இப்போ நடந்த தேர்தல் நேரத்தில், அதாவது தேர்தல் கமிஷன் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருக்கார், அதிமுக ஆட்சி, அதிமுக பிஜேபி பாமக எல்லாம் கூட்டணி. தேர்தல் அறிவிக்கிறதுக்கு மூணு மணி நேரம் இருக்குதுங்க. தேர்தல் அறிவிக்க போறாங்க இன்னைக்கு. தேர்தல் கமிஷன் போர்த்தல் அறிவிக்க போறாங்க. மூணு மணி நேரம் கழிச்சு காபந்தர்வா சர்க்கார் பவர் இல்லாத சிஎம் ஆவாரு எடப்பாடி. மூணு மணி நேரம் தான் ஒரு பவர். அந்த மூணு மணி நேரத்தை என்ன பண்றாங்க தெரிஞ்சுக்கினாங்க. இன்னும் மூணு மணி நேரத்தை எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் அறிவிக்க போகுது. அந்த மூணு மணி நேரம் அறிவிக்கிறதுக்கு முன்னால எடப்பாடி பழனிசாமி, ராமதாஸ், அன்புமணி எல்லாம் பிளான் பண்ணி என்ன பண்றாங்கன்னா பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வன்னியர்களுக்கு ஒதுக்கிட்டோம் அப்படி அரசாணை வெளியிட்டாங்க. பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வன்னியர்களுக்கு ஒதுக்கியாச்சுன்னு அரசாணை எடப்பாடி பழனிசாமி வெளியிடுறாரு. இதை நமது அப்பாவி வன்னிய மக்கள் நம்பிட்டாங்க. இவங்க பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருக்கும் பொழுது தேர்தல் அறிவிக்கிறதுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னால அறிவிச்ச உடனே மூணு மணி நேரம் தேர்தல் அறிவிச்சிட்டாங்க. மக்கள் நம்பிட்டாங்க, ஓட்டு போட்டாங்க. திமுக மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. எல்லாம் கோர்ட்டுக்கு போனாங்க, கோர்ட்ல தள்ளுபடி பண்ணிட்டாங்க. நல்லா புரியுதுங்களா? இது முறை கோர்ட்ல என்ன கேட்டாங்கன்னா, இது முறைப்படி முறைப்படி ஒன்றிய அரசு, that means Delhi government, அந்த யூனியன் கவர்மெண்ட் வந்து இதை வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு ப்ராப்பரா சென்சஸ் எடுத்து கிளீனா பண்ணி அதுக்கான நாம்ஸ வந்து பின்பற்றிருந்தா இந்த பத்து புள்ளி அஞ்சு வழங்கலாம். ஆஹா ஓஹோன்னு ஒரு மாயில வடை சுட்டாங்க மக்களை, வன்னிய மக்களை ஏமாத்துறதுக்கு ராமதாஸ், அன்புமணி, எடப்பாடி எல்லாம் சேர்த்து வச்சுங்களா. அதனால தலைவர் கலைஞர் அன்னைக்கு என்ன பண்ணாரு, எண்பத்தி ஒன்பதுல முதலமைச்சர் வன்னியர்களுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்கும் போது ஒரு வன்னியர்களுக்கு கொடுத்தா இது செல்லுபடி ஆகாது. அதனால என்ன பண்ணாரு தலைவர் கலைஞர், ஒரு நூத்தி ஏழு ஜாதியை கூட சேர்த்துக்கிறார். அந்த நூத்தி ஏழு ஜாதி யாருன்னு கேட்டா எதுவும் highly populated community, highly populated caste கிடையாது, மைனாரிட்டி கம்யூனிட்டி, மைனாரிட்டி கேஸ்ட். ஆனா வன்னியர்கள் எடுத்துக்கொண்டால் இரண்டு கோடி பேர் நமது வன்னியர் சமூகத்தின் மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். இரண்டு கோடி பேர் தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய சமுதாயம் வன்னியர் சமுதாயம். இரண்டு கோடி பேர் இருக்கிறோம். எனவே இரண்டு கோடி பேருக்கு எம்பிசி வழங்கும் பொழுது கூடவே சேர்த்து ஒரு சின்ன சின்ன மைனாரிட்டி கம்யூனிட்டிக்கு ஒரு நூத்தி ஏழு பேர் சேர்த்து வழங்கிட்ட உடனே இது ஒண்ணு யாரும் எதுவும் செய்ய முடியல. இதை யாரும் ஒண்ணு செய்ய முடியல. அதாவது என்ன கேட்டீங்கன்னா நாவிதர், ஒன்னாறு, ஒட்டரு, கருவ, இந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டிஸ் எல்லாம் வருது ஆச்சுங்களா. குறவர், இப்படி இந்த மாதிரி ஒரு நூத்தி எட்டு நூத்தி ஏழு கம்யூனிட்டி. இப்போ ஊர்ல ஒரு ஊர்ல ஒரு அஞ்சாயிரம் பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, ஒரு அஞ்சாயிரம் குடும்பம் இருக்குதுன்னு வச்சுங்க ஒரு ஊர்ல. அந்த ஊர்ல நான் சொல்ற இந்த கம்யூனிட்டி எல்லாம் ஒரு நாலு குடும்பம் அஞ்சு குடும்பம் தான் இருக்கும். மீதி ஆயிரக்கணக்கான குடும்பம் வன்னியர் கம்யூனிட்டி குடும்பம். சோ இங்க வன்னியர்கள் பலன் பெறணும் என்பதற்காக வன்னியர்களும் நம்ம வன்னியர் கொடுக்கணும். அதே நேரத்தில் இவங்களுக்கும் கொடுத்துட்டா நம்ம வன்னியர் கொடுத்த வாக்குறுதி கொடுத்த மாதிரி ஆயிடும் சொல்லி சேர்த்து தலைவர் கலைஞர் அன்னைக்கு எம்பிசி கொடுத்தார். இத்த நன்றி மறந்து என்ன சொல்றது, இந்த அன்புமணி ராமதாஸ் இன்னைக்கு அந்த சேலத்துல பேசுறான், கலைஞர் அவங்க ஜாதிக்கும் சேர்த்து கொடுத்தாருன்றோம். நான்லாம் பேசணும், கோவம் வருது எல்லாருக்கும். என்னது, கலைஞர் வந்து அவங்க ஜாதிக்கும் சேர்த்து கொடுத்தாரு, நம்ம கொடுக்கும்போது அவங்க ஜாதியும் சேர்த்துனார். ஏன்டா டேய், கலைஞரா ஜாதி பாக்குறோம், ஜாதிக்கு அப்பாற்பட்ட தலைவன்டா டாக்டர் கலைஞர், ஜாதிக்கு அப்பாற்பட்ட தலைவன்டா தலைவர் கலைஞர். நிதியத்தை இரவலாக பெற்றிருக்கிற திராவிட மாடல் அரசு நாயகன், இந்தியாவின் மாபெரும் தலைவர் எங்கள் தலைவர் தளபதி ஸ்டாலின். நன்றி வந்து பேசுறான் நீங்க அந்த சேலத்துல. சோ அன்னைக்கு எம்பிசி கொடுத்துட்டு கொடுத்தாச்சு. அந்த லட்சக்கணக்கான வழக்குகள் வழக்குகள் போட்டுதான் பாருங்க, லட்சக்கணக்கான வன்னியர்கள் மீது. அந்த வழக்கெல்லாம் தலைவர் கலைஞர் வாபஸ் வாங்கிட்டு இந்த இருபத்தி ஒரு பேர் இறந்தாங்க பாருங்க, சமூக நீதி போராளிகள். எவனையும் சமூக நீதி போராளி, சமூக நீதி காவலர்னு சொல்றாங்க பாமக. உண்மையான சமூக நீதி போராளி, சமூக நீதி காவலர், சமூக நீதி மாவீரர்கள் யார் என்று கேட்டால் இன்றைக்கு தலைவர் தளபதி அவர்கள் விழுப்புரத்திலே மணிமண்டபம் கட்டி அந்த மணிமண்டபத்திலே இருபத்தி ஒரு பேருக்கு சிலை வைத்து சிலை திறந்து வைத்திருக்கிறார். அந்த சமூக நீதி போராளிகள் இடஒதுக்கீட்டு பிரச்சனையில், வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டு பிரச்சனையில் துப்பாக்கி குண்டுகளை மார்பிலே பரிசாக பெற்றுக் கொண்டு மாண்டு போனார்களே, அவர்கள் தான் உண்மையான சமூக நீதி போராளிகள். அந்த குடும்பத்துக்கு அன்னைக்கு மூணு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து உங்களுக்கு மாதம் மாதம் உதவித்தொகை உதவித்தொகை வழங்குந்து தலைவர் கலைஞர் லட்சக்கணக்கான வழக்குகளை வாபஸ் பெற்றார். வாபஸ் பெற்ற பிறகு இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் அந்த இருபத்தி ஒரு பேர் அந்த இருபத்தி ஒரு பேர் இறந்து போனார்களா, they are equal to freedom fighters. சுதந்திர போராட்ட தியாகிகள் எப்படியோ அதே போல் மதிக்க வேண்டும் அந்த இருபத்தி ஒரு சமூக நீதி போராளிகளை. எப்படி மொழி போராட்டத்தின் தியாகிகள் தங்கள் தேக்கு மர தேக்கத்திலே தங்களை தேக்கு மர தேகத்தில் தீயிட்டுக் கொண்டு மாண்டு போனார்களோ, நஞ்சுண்டு இறந்தார்களோ, தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்தார்களோ, காவல்துறையின் துப்பாக்கி குண்டுகளுக்கு தங்கள் உயிர்களை பரிசாக தந்தார்களோ, அதுபோல்தான் இன்றைக்கு தலைவர் தளபதி முதலமைச்சர் திராவிட மாடல் அரசுடைய நாயகன் தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு சிலை வைத்திருக்கிற இருபத்தி ஒரு பேர். அந்த இருபத்தி ஒரு பேர் அந்த இருபத்தி ஒரு பேர் வந்து தியாகிகள். அவர்களுக்கு அவர்களுக்கு இன்னைக்கு சிலை வச்சு அந்த சிலையை கௌரவிச்சு, அதே மாதிரி ஏ கோவிந்தசாமி வன்னியர் சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய தலைவர், அறிஞர் அண்ணா காலத்தில் அமைச்சராக இருந்தவர், தலைவர் கலைஞர் ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்த வன்னியர் சமுதாயத்தில் முதல் முதல் உதயசூரியன் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றவர். அவருக்கும் இன்றைக்கு சிலை வைக்கப்பட்டு இன்றைக்கு நாலுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு கோடி ஏழரை கோடி ரூபாய் இன்றைக்கு மணிமண்டபம் கட்டி இன்றைக்கு வன்னியர் சமுதாயத்திற்கு ஒரு மிகப்பெரிய மரியாதையை தலைவர் தளபதி முதலமைச்சர் தேடி தந்திருக்கிறார். வன்னியர்களின் பேரை சொல்லி ஊரை ஏமாற்றுகிறார். வன்னியர்களை நம் வன்னியர் சமுதாயத்தை அடமானம் வைத்து கோடிக்கணக்கில் ஐம்பது தலைமுறைக்கு சொத்து சேர்த்திருக்கிறார். ராமதாசும் அன்புமணியும் வன்னியர் அறக்கட்டளை என்று பெயர் வைத்து வன்னியர் மக்களிடத்தில் பணத்தை கோடிக்கணக்கில் வசூல் செய்து வன்னியர் அறக்கட்டளை என்று பெயர் வைத்துட்டு இன்றைக்கு அவைகளெல்லாம் டாக்டர் ராமதாசனுடைய ராமதாஸ், அவருடைய மனைவி, அவருடைய மகன், அவருடைய மருமகள், அவருடைய பேத்தி, பேரன் என்று அவர் குடும்ப சொத்தாக்கி கொண்டு வன்னியர்களின் பேரை சொய் பேரை பயன்படுத்தி வன்னியர் ஜாதி அடமான வைத்து ஏமாற்றிக் கொண்டிருக்கிற மோசடி தலைவர்கள் தான் ராமதாசும் அன்புமணியும். ஆனால் நம்முடைய தலைவர் தளபதி அந்த வன்னியர்களுக்கு, நமது வன்னியர் சமுதாயத்துக்கு எவ்வளவு பெரிய மரியாதை கொடுத்தாரு பாத்தீங்களா? விழுப்புரத்துல செலவச்சாரு ஏஜி கோவிந்தசாமிக்கு இருபத்தி ஒரு சமூக நீதி போராளிகளுக்கு செலவச்சு அவங்க உறவினர்கள் அழைத்து அவங்களை கௌரவப்படுத்தி அவங்களுக்கு நிதி உதவி வழங்கி இருக்கிறாரு நம்முடைய தலைவர் தளபதி. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு விக்கிரவாண்டி தொகுதியிலே தேர்தலுக்கு வரும்பொழுது நம்ம எதிர்க்கட்சி, அப்பொழுது இன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர், முன்னாள் மத்திய அமைச்சர், என்னாலும் அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர், திராவிட ஆழ்வார், மிகுந்த மரியாதைக்குரிய அண்ணன் டாக்டர் ஜெகத்ரட்சகன் எம்பி, வன்னிய சமூகத்தைச் சேர்ந்தவர், திராவிட ஆழ்வார். கலைஞர் ஒருத்தர் ஆழ்வார்னு கூப்பிட்டாருன்னா அது டாக்டர் ஜெகத்ரட்சகன். தலைவர் தளபதி ஒருத்தர் ஆழ்வார்னு கூப்பிட்டா ஆறுயிர் அண்ணன், குடும்ப அண்ணன் டாக்டர் ஜெகத்ரட்சகன். அப்பொழுது அண்ணன் டாக்டர் ஜெகத்ரட்சகன் அவர்கள் தலைவர் தளபதி இடத்தில் வேண்டுகோள் வைக்கிறார். என்னன்னா, இந்த மாதிரி அந்த இருபத்தி ஒரு பேர் இறந்து போனாங்களே அந்த இடஒதுக்கீட்டு பிரச்சனை சமூக நீதி போராளிகள், அவங்களுக்கு செலவைக்கணும், மணிமண்டபம் கட்டணும். அதே மாதிரி ஏ கோவிந்தசாமி அவர்களுக்கும் செலவைக்கணும், மணிமண்டபம் கட்டணும்னு தலைவர் கலைஞர் கண்டிப்பா நம்ம ஆட்சிக்கு வந்த உடனே செய்வோம்னு சொல்லி அண்ணன் ஜெகத்ரட்சகன் வேண்டுகோள் வைத்தார். அப்பொழுது அவருடன் அந்த வேண்டுகோள் வைக்கும் பொழுது அவருடன் சென்றவர் இன்றைய விக்கிரவாண்டி தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அன்னியூர் சிவா எம்எல்ஏ அவர்கள். அதை இன்னைக்கு தலைவர் தளபதி சொல்றார், ஆட்சிக்கு வந்த உடனே சட்டமன்றத்தில் அதுக்கு நிதி ஒதுக்கி கட்டப்படும் என்று சொல்லி இன்னைக்கு தளபதி அவர்கள் போய் அங்க மணிமண்டபத்தை திறந்து அந்த மணிமண்டபத்தில் ஏ கோவிந்தசாமி அவர்களுக்கு சிலை, வன்னியரனுடைய அமைச்சராக இருந்த ஒரு மிகப்பெரிய மாபெரும் மனிதர், கரைப்படாத கரங்கத்திற்கு சொந்தக்காரர் ஏ கோவிந்தசாமி அவர்களுக்கு இன்றைக்கு சிலை வைத்து இருபத்தி ஒரு தியாகிகளுக்கு இன்றைக்கு சிலை வைத்து கௌரவித்திருக்கிறாரே நம்முடைய தலைவர் தளபதி. அவருக்கு நமது வன்னியர் சமூகத்தின் மக்கள் எவ்வளவு கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனா பத்து புள்ளி அஞ்சு தரணும் ஏமாத்தந்து எடப்பாடி பழனிசாமி வன்னிய மக்களை ஏமாத்தந்து யார்? சேலத்துல பேசும்போது அன்புமணி ராமதாஸ் என்ன பேசுற? ஏமாத்துற வேலை மணிமண்டபம் கட்டுறது. இந்த ஆள் பேசுற அன்புமணி ஏமாத்துற வேலை மணிமண்டபம் கட்டுறது, தியாகிகளுக்கு சிலை திறந்தது ஏமாத்துற வேலை. தாசில்தார் வச்சு ரெண்டு நாள் ட்ரைனிங் கொடுத்தாங்க பேசுறதுக்கு. நீ நான் ஒண்ணு கேக்குற அன்புமணி, நீ ஒன்றிய அமைச்சரா இருந்தல்ல, அதாவது திமுக உனக்கு எம்பி பதவி பிச்சை போட்டுச்சு, திமுக கலைஞர் உனக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் பதவி பிச்சை போட்டார். அப்போ நீ என்ன சொன்ன? நீ அமைச்சரா இருக்கும்போது அவங்க எல்லாம் அந்த அந்த இருபத்தி ஒரு குடும்பம் ஒண்ணு வந்து பார்க்கும்போது என்ன சொன்ன? நீ என்ன வாக்குறுதி கொடுத்த? உங்களுக்கெல்லாம் நான் அஞ்சு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் நிலம் கொடுக்குறேன், உங்களுக்கெல்லாம் அரசு வேலை வாங்கி கொடுக்குறேன், உங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்குறேன், உங்களுக்கு உதவி பண்றேன், கவலைப்படாதீங்கன்னு ஊரு பூரா அப்பனும் புள்ளியும் அவங்க பேரை சொல்லி எப்படி வன்னியர் அறக்கட்டளை சொத்தெல்லாம் ஆட்டையை போட்டீங்களோ அந்த மாதிரி அவங்க பேரை சொல்லி கோடிகள் வசூல் பண்ண ஆட்டையை போட்டு சைலண்ட் ஆயிட்டான். இந்த அன்புமணி சரி, அவங்க அப்பா ராமதாசும் சரி, கண்டுக்காம விட்டாங்க. நீங்க தான் மாவீரன் ஜெய குரு, ஜெய குரு இல்லைன்னா பாமக இல்ல, மாவீரன் வன்னியர் சங்க தலைவர் மாவீரன் ஜெய குருவே நட்டாத்துல விட்டவங்களாச்சு. ஹாஸ்பிட்டல் ஒரு குளுக்கோஸ் பாட்டில் வாங்கி கொடுக்காம வந்தீங்க. திராவிட ஆளுநர் டாக்டர் ஜெகத் ரட்சகன் தான் கடைசியில மருத்துவமனைக்கு பணம் கட்டினார். நான் சொல்லி காட்டல, இவங்க எந்த மாதிரி அயோக்கியனுங்கன்னு சொல்றதுக்கு வரேன். இன்னைக்கு வந்து தலைவர் அவரோட தாய் உள்ளத்தோடு வந்து திறக்கிறாரு. அவர் வராருன்னு தெரியும். அவர் என்னைக்கு வராருன்னு கன்ஃபார்ம் வச்சு அன்னைக்கு அப்பனும் புள்ளி என்ன பண்றாங்க, சேலத்துல பாமக நிர்வாகிகளை சந்திக்கிறோம்னு சொல்லி டேட்டு கொடுத்து போயிட்டாங்க. இங்க இருக்கக்கூடாது வரும்போது. அதுக்கு நேற்று நைட்டு திரு டாக்டர் ராமதாஸ் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுறாருன்னா, ரொம்ப நல்ல ஒரு சிஎம், நான் இன்னைக்கு ஊர்ல இல்லைன்னு தெரிஞ்சுன்னு வராரு. அவர்னா குடியாத்தம் குமரனா, இந்த இனத்தின் தலைவன், ஒரு முதலமைச்சர் ஒரு ஃபங்க்ஷன் வராங்கன்னா பிஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் இல்ல ஒரு மாசத்துக்கு முன்னாலே டேட் பிக்ஸ் பண்ணுவாங்க. தெரியாது அவர் இன்னைக்கு வராருன்னு சொல்லி. இருந்தா நிகழ்ச்சிக்கு போனோம், நிகழ்ச்சிக்கு போனா பேச சொல்லுவாங்க. அங்க எம்பிசி கொடுத்து வந்து கலைஞர் தான் பேசி ஆகணும், பொய் சொல்ல முடியாது. அதனால அப்பனும் புள்ளையும் ரெண்டு பேரும் ஓடி போட்டாங்க. ஏன்னா பிஜேபி காரன் உதைப்பான், பிஜேபி உதைப்பான். ஏன்னா பிஜேபி இன்னைக்கு இப்படி அன்புமணி இப்படி என்ன இல்லைன்னா இப்படி ஆயிடும். மருத்துவக் கல்லூரி ஒதுக்கீட்டிலே பலாயிரம் கோடி ஊழல் செய்திருக்கிறதால் அன்புமணி மீது பட்டேலா நீதிமன்ற பட்ட சிபிஐ பட்டேலா நீதிமன்றத்தை வழக்கு இருக்குது. நாளைக்கு நினைச்சா தூக்கி போய் திகார் ஜெயில போட்டுருவான். அதனாலதான் பிஜேபி காலில் விழுந்து கிடக்கிறது அன்புமணி. அதனாலதான் இப்ப திமுக எதிர்க்கிறது. நீ அங்க ஓடி போயிட்டு நான் சொல்ல வர செய்தி என்னன்னு கேட்டா, இன்னைக்கு அன்புமணி என்ன பேசுற, இன்னைக்கு அன்புமணி என்ன பேசுற, ஊரே ஏமாத்துற வேலையா மணிமண்டபம் கட்டுறது? அதாவது என்னன்னு கேட்டா, இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சரே அவர் பார்க்கலையாம் அன்புமணி. இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சரே நான் பார்க்கல, ரொம்ப மோசமானவர், அவர் வன்னியர்களுக்கு ரொம்ப விரோதி, வன்னியர்களுக்கு அவர் எதிரி, எதுவும் செய்ய மாட்டாரு. பத்து புள்ளி அஞ்சு ரத்து பண்ணிட்டாங்க, ஒன்றிய அரசு சொல்லி இவங்க கண்டுக்காது விட்டாங்க. யோ வாயில புழுதாய விழும் அன்புமணி, வாயில புழு விழும். தளபதி எல்லாம் பேசணும்னு வச்சுக்கோ, வாயில புழு விழும். அதாவது நீ என்ன உன்னுடைய ஐடியா கேட்டா அன்புமணி, உன் ஐடியா என்னன்னு கேட்டப்பா உங்க அப்பா கூட ஏன் பேசணும், நீ தான் அவரே அடிச்சிட்டாமே வீட்டுல கேள்விப்பட்டேன் நான். அதான் ரெண்டு பேரும் அதாவது அவர் ஒரு முடிவு பண்ணி யாரோ முக்குந்தன இளைஞர் அணி செயலாளர் என்றாரு, நீ அதெல்லாம் முடியாதுன்னு அங்கேயே சண்டை போட்டு ரெண்டு பேரும் அங்கேயே சண்டை போட்டுருந்தீங்களே. கேட்டா இது என் குடும்ப தகராறு, கட்சி தகராறு. அப்புறம் என்ன குடும்பத்தை மீடியா கூப்பிட்ட, நீ மீடியா கூப்பிட்டா நாலு பேர் கேள்வி கேட்க தான் செய்வான். சரி அது உன் கட்சி சமாச்சாரம் எனக்கு தெரியாது. தளபதி நீ பேசுறிய என்ன சொல்றது, தளபதி நீ பேசுறிய அவர் வந்துட்டு வன்னியர்களுக்கு வந்துட்டு விரோதம் சொல்லி, என்ன வன்னியர்களுக்கு விரோதம்? திமுக என்ன வன்னியர்களுக்கு விரோதம்? வன்னியர்களுக்கு முக்கியத்துவம் திமுக கொடுத்த மாதிரி யாரையா கொடுத்துருக்காங்க? மனசாட்சி தொட்டு சொல்லியா? உங்க அப்பாவை ஜெயலலிதா அடிச்சு தூக்கி போட்டு டவுன் பஸ்ல போட்டு அமிச்சிச்சியா? அடிச்சு தூக்கி போட்டு டவுன் பஸ்ல போட்டு அமிச்சிச்சு. அப்ப உங்க அம்மா கதறி கதறி அழுத போது தலைவர் கலைஞர் தான் காப்பாத்தினார். நன்றி மறந்துடாத. ஜெயலலிதா பாக்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருச்சு. இவர் ராமதாஸ் போனார். என்னுடைய கால் என்னுடைய நிழல் கூட கோட்டைக்குள்ள படாதுன்னு சொன்னவர் போனார். சரி, போன தப்பு இல்லை, ஏதோ மக்கள் பிரச்சனைக்கு போனார். ரெண்டு மணி நேரம் உட்கார ஜெயலலிதா பார்க்க முடியாது, கெட் அவுட் அனுப்பிச்சிடுச்சு. ஆனால் தந்தை பெரியாருக்கு பிறகு ஐயா என்று தலைவர் கலைஞரும் தலைவர் தளபதி ஒருவர் அழைத்தார் என்று கேட்டால் திரு டாக்டர் ராமதாஸ் உங்கள் தந்தை. வன்னியர் சமுதாயத்தின் மக்கள், நான் Mobile Journalist யூடியூப் சேனல் மூலமாக கேட்கிறேன், வன்னியர் சமுதாயத்தின் மக்கள் நெஞ்சு மேல கை வச்சு யோசிச்சு பாருங்க, நம் சமுதாய மக்களுக்கு நன்மை செஞ்சது யாரு? எம்ஜிஆர் சுட்டு சாகடிச்சார். ஜெயலலிதா இதே அன்புமணி சொல்றா அப்படி இன்னைக்கு சேலத்துல ஜெயலலிதா நல்லதும் பண்ணல கெட்டதும் பண்ணல. நல்லது பண்ணல இல்ல, ஏன் கெட்டது பண்ணல? உங்க அப்பனை தூக்கி அடிச்சு தூக்கி பஸ்ல போட்டு அனுப்பிச்சாங்களே. அந்த அம்மாவோட ஆர்ப்பாட்ட போராட்டம் பேசுனீங்களா? முட்டிக்கு முட்டி தட்டு கஞ்சா கேஸ் போட்டிருக்கோம் உங்க மேலேயும் உங்க அப்பா மேலேயும். ஆனால் திமுக தலைவர் கலைஞர் உனக்கு கொடுக்கணும்ன்றதாலே அந்த நூத்தி ஏழு பேர் சேர்த்து உனக்கு கொடுத்தார். எம்பிசி வழக்கு தள்ளுபடி பண்ணார். அந்த இருபத்தோரு பேருக்கு நிதி உதவி, மாதம் உதவித்தொகை. டாக்டர் ராமதாஸ் கேட்டதெல்லாம் செஞ்சார். என் பிள்ளைக்கு எம்பி வேணும், ராஜ்யசபா எம்பி, தேர்தலில் நிக்க மாட்டான், நியமன பதவி வேணும், இந்த திமுக எம்பி வச்சுக்கோ. எனக்கு சுகாதாரத்துறை தான் வேணும், அப்பதான் நல்லா கல்லா கட்ட முடியும், சரி வச்சுக்கோ, சுகாதாரத்துறை வச்சுக்கோ. எனக்கு இத்தனை தொகுதி தான் வேணும், வச்சுக்கோ. கேட்டதெல்லாம் கொடுத்தார், மரியாதை கொடுத்தார். ஜெயலலிதா மரியாதை கொடுத்துச்சா? இன்னைக்கு அண்ணன் வன்னிய சமூகத்தை சேர்ந்த மரியாதைக்குரிய திராவிட ஆழ்வார் அண்ணன் டாக்டர் ஜெகத்ரட்சகன் வேண்டுகோள் வச்சார், தளபதி ஏத்துக்கினார், நியாயமானது. டாக்டர் திராவிட ஆழ்வார் அண்ணன் டாக்டர் ஜெகத்ரட்சகன் வைத்திருக்கிற கோரிக்கை நியாயமானது. இருபத்தோரு பேருக்கு செலவைப்போம், ஏஜி கோவிந்தசாமிக்கு செலவைப்போம், பெரிய மணிமண்டபம் கட்டும், ஏழு கோடி ஏழு ஏழு கோடி ஏழரை கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இன்னைக்கு பண்ணி வந்து திறந்துட்டு போனார்னா அது ஊரியா மாத்திர வேலையாயோ? ஊரையா மாத்திரவன் நீயும் உங்க அப்பனையும் அன்புமணி ஊரியா மாத்திரம் நீங்க, நாங்க கிடையாது. எங்க தலைவர் தளபதி கிடையாது. எங்க என்ன வன்னியர்னா உங்களுக்கு என்ன பட்டா போட்டு கொடுத்துக்குதா? பாட்டாளி மக்கள் கட்சியில தான் வன்னியரா? மற்ற கட்சியில வன்னியர் கிடையாதா? ஏடா வன்னியர் பேரை சொல்லி ஊரையா மாத்திருக்கிறீங்க, கொள்ளையடிக்கிறீங்க. திமுக பத்தி பேசுறான். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாழ்வு கொடுத்தது தலைவர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் தளபதி. முதல் முதல் நாடாளுமன்றத்துக்கு அழைத்து சென்றது தலைவர் கலைஞர். பெரிய அளவிலே உங்களுக்கு பெரிய அளவிலே சட்டமன்றத்தில் வாய்ப்பு தந்தது தலைவர் கலைஞர், தலைவர் தளபதி, திராவிட முன்னேற்ற கழகம். என்னவோ அதாவது இவரை மாதிரி ஒரு முதலமைச்சரே, தளபதி மாதிரி ஒரு முதலமைச்சரே அன்புமணி பார்த்ததில்ல. நீ எத்தனை முதலமைச்சரை பார்த்துட்டப்பா நைனா? எத்தனை முதலமைச்சர் பார்த்துட்ட? பொட்டிமணி, ஊழல்மணி, எத்தனை முதலமைச்சரை பார்த்துட்ட நீ? எத்தனை முதலமைச்சரை பார்த்த? வன்னியர்களின் விரோதியாயோ? வாயில் நல்லா ஒரு அந்த வார்த்தை சொன்னினா, வன்னியர்களின் விரோதி எங்க தலைவர் தளபதி சொன்னினா எனக்கு அசிங்க அசிங்கமா கெட்ட கெட்ட வார்த்தை வரும் வாயில. யார் யா வன்னியர்களின் விரோதி? யோ, வன்னியர்களுக்காக குரல் கொடுக்கிற ஒரே கட்சி திமுக. அன்னைக்கு கலைஞர், இன்னைக்கு தளபதி. எதிர்காலத்துல எங்க அண்ணன் துணை முதல்வர், நாளைய முதல்வர், வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் திமுக தாயா. வன்னியர் சமுதாயத்திற்கு எவ்வளவு பெரிய அங்கீகாரத்தை தலைவர் தளபதி தந்திருக்கிறார் கலைஞர் வழியிலே.
திமுக ஒரு மிகப்பெரிய பதவி என்ன எது தெரியுமா அவனுக்கு? பொதுச் செயலாளர். தென்னாட்டு காந்தி பேரறிஞர் அண்ணா வகித்த பொறுப்பு பொதுச் செயலாளர் பொறுப்பு. அது பிறகு நாவலர், இனமான பேராசிரியர், பேராசிரியர் எவ்வளவு பெரிய தலைவர், அண்ணா கூட பயணித்தவர். அந்த பதவி இன்னைக்கு வன்னியருக்கு கொடுத்திருக்கார் தலைவர் தளபதி. வன்னியர் சமுதாயத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம், இதற்கே நாம் எல்லாம் காலமெல்லாம் தலைவர் தளபதிக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். வன்னியர் சமுதாயத்திற்கு எவ்வளவு பெரிய பதவி தலைவர் தளபதி கொடுத்திருக்கிறார். பொதுச் செயலாளர் எவ்வளவு பெரிய பதவி. எங்கள் வேலூர் மாவட்டம் காட்பாடி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு தமிழகத்தினுடைய நீர்வளத்துறை கனிமவளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்தவர். அவரை இன்றைக்கு பொதுச் செயலாளராக்கி இருக்கிறார், அவையின் முன்னவர். எனவே அங்க வன்னியர் சமூகத்துக்கு எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாரு, எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். கட்சியில பொதுச் செயலாளர் யா சாதாரணமான பதவி இல்லையா? அண்ணாயா அண்ணா அண்ணா உக்காந்த இடத்தை இன்னைக்கு வன்னியருக்கு கொடுத்திருக்காருயா தளபதி. அதுக்கே ராயல் செல்யூட்டா. சாவர வரைக்கும் எங்க பரம்பரை பரம்பரையா நாங்க தளபதிக்கு கடமைப்பட்டிருக்கிறோம், கட்சிக்கு கடமைப்பட்டிருக்கையா. வன்னியர்களுக்கு பொதுச்செயலாளர் கொடுத்திருக்காரு. ஆட்சியில எவ்வளவு பெரிய அமைச்சர் இல்லையா? அண்ணன் துரைமுருகன் அமைச்சர், அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அமைச்சர், அண்ணன் எஸ் எஸ் சிவபிரசாத், அண்ணன் சிவசங்கர் அமைச்சர், அண்ணன் சேலம் ராஜேந்திரன் அமைச்சர். எத்தனை எம்எல்ஏ, எத்தனை எம்பி, எத்தனை மாவட்ட செயலாளர்கள், எத்தனை முக்கியத்துவம். உங்களால எனக்கு உயிருக்கு ஆபத்துன்னு அவருக்கு போய் காதுக்கு விஷயம் போச்சு. மாண்புமிகு பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அருணை மாநகரத்தின் அருணையாளர் அருணையன் செல்லும் என் குடும்ப அண்ணன் என் ஆருயிர் அண்ணன் ஏவா வேலூர்களும் வேலூர் மாவட்ட திமுக செயலாளர் இளம் புயலன் குடும்ப அண்ணன் ஏ பி நந்தகுமார் அவர்களும் தலைவர்கிட்ட சொன்னார், இந்த பாமக காரன் தகராறு பண்றான், சும்மா இல்லாம உண்மை தகராறு பண்றான்னு, குமரனை பாதுகாக்கணும், ஒரு கீறல் மேல விழக்கூடாதுன்னு சொல்லி இருபத்தி நாலு மணி நேரம் காவல்துறை பாதுகாப்பு போட்டு எங்க போனாலும் காவல்துறை உயிரை காப்பாத்தினார்னு கேட்டா ஒரு வன்னியர் சமுதாயத்தின் தன் தொண்டனை எப்படி காப்பாத்துறாருன்னா, சோ வன்னியர்களை எப்படி பாதுகாக்கிறார் தலைவர் தளபதி. எல்லா சமுதாயத்துக்கும் அவர் தான். இன்னைக்கு பேசும்போது சொன்னாரே, இது ஸ்டாலின் ஆட்சியோ திமுக ஆட்சினா திராவிட மாடல் ஆட்சிடா, இது திராவிட ஆட்சி. எல்லா சமுதாயத்திற்காக இடஒதுக்கீட்டுக்காக போராடி இடஒதுக்கீட்டை பெற்று தந்தது திராவிட மாடல். பட்டியலினத்தின் சமுதாயமாக இருந்தாலும் சரி, பட்டியலினத்தின் சமுதாய மக்களாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு அருந்ததியர்களுக்கு உள்ள இடஒதுக்கீட்டு பெற்று தந்தது யார்? தலைவர் தளபதி திமுக. எல்லாருக்கும் இடஒதுக்கீடு பெற்று தந்தது திமுக. சிறுபான்மை மக்கள் இடஒதுக்கீடு பெற்று தந்தது திமுக. இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்கள் அனைவரின் பாதுகாவலர் காவலர் யார் என்று கேட்டால் வரிப்புலி பட்டாளத்தின் வரலாற்று நாயகன், முறுக்கேறிய இளைஞர்களின் போர்முகற்ற தலைவன், ரத்த தடாகத்தில் பூத்திட்ட குறிஞ்சிமலர் நாயகன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரண்டாம் கலைஞர், தலைவர் கலைஞரின் இதயத்தை இரவலாக பெற்றிருக்கிற வாழும் பெரியார், வாழும் அண்ணா, திராவிட மாடல் அரசின் நாயகன் தலைவர் தளபதி, தலைவர் தளபதி, தலைவர் தளபதி. அவர் என்னை எதிர்த்துட்டா, அதாவது இன்னும் பத்து மாசம் தானா அன்புமணி சொல்றது, இன்னும் பத்து மாசம் தான், அப்புறமா எல்லாம் மாறிடும், ஒரு மயிரும் பிடுங்க முடியாது நீ உங்க அப்பனும். இன்னும் பத்து பத்து மாசம் பொறுத்து நீ முதலமைச்சர் ஆயிடுவியா அன்புமணி? நீ முதலமைச்சர் ஆயிடுவியா? பத்து மாசம் கழிச்சு நீ முதலமைச்சர் ஆயிடுவியா? யோ, இன்னும் பத்து வருஷம் இல்லை, இன்னும் இருபது வருஷம் எப்பவுமே திமுக ஆட்சி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூறுக்கு மேல தொகுதி திமுக ஜெயிச்சு கூட்டணி ஜெயிக்கும். தளபதி தான் முதலமைச்சர். இப்ப இருக்கிற கூட்டணி அப்படியே இருக்கும். அண்ணன் உதயநிதி தான் துணை முதலமைச்சர். எதிர்காலத்துல எங்க அண்ணன் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி தான் முதலமைச்சர். எழுதி வச்சுக்கோ. பத்து மாசம் தானே, அப்புறமா என்ன நடக்குது பாருன்னா நீ ஒரு மயிரும் விட முடியாது. அன்புமணிக்கு சொல்றேன், நீ ஒரு மயிரும் நன்றி கெட்டத்தனமா பேசாத. இன்னொன்னு, இந்த ஆள் பேசுறான்றதால நான் வன்னியர்களை சொல்ல வரல. நாங்கெல்லாம் கூட வன்னியர்கள் தான். எங்களுக்கு நல்லது பண்றார், கட்சியிலும் நல்லது பண்றார், கட்சிக்கு வெளியே இருக்கிற பொதுமக்களும் நல்லது பண்றார் தலைவர் தளபதி. எனவே நான் அன்புமணிக்கு சொல்றேன், இன்னைக்கு விழுப்புரத்துல இருபத்தி ஒரு சமூக நீதி போராளிகளுக்கு தலைவர் தளபதி செலவச்சு அவங்கள அவங்க குடும்பத்தை கௌரவிச்சு ஏஜி கோவிந்தசாமி மிகப்பெரிய தலைவருக்கு செலவச்சு மணிமண்டபம் கட்டி, எந்த சமுதாயத்துக்கு இப்படி இருக்குதா என்னன்னு எனக்கு தெரியல. இப்படி ஒரு சமுதாயத்துல அந்த சமுதாயத்திற்காக போராடி மாண்டு போனவர்களுக்கு செலவைக்கிறது, மணிமண்டபம் கட்டுறது எனக்கு தெரியல. ஆனா வன்னியர்களுக்கு இருபத்தி ஒரு பேருக்கு செலவச்சு, ஏஜி கோவிந்தசாமிக்கு செலவச்சு கிட்டத்தட்ட எட்டு கோடி ரூபாய், ஏழரை கோடி ரூபாய் சொல்றாங்க. ஒரு மணிமண்டபம் கட்டி எவ்வளோ பெரிய கௌரவத்தை வன்னியர் சமுதாயம் தேடி கொடுத்துருக்காங்க இந்த தலைவன் தளபதின்னு சொன்னா, வன்னியர் சமுதாயத்தின் மக்கள் நாங்க பரம்பரை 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 எல்லா பரம்பரையும் நாங்க இன்னைக்கு திமுக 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 திமுக. அதனால அன்புமணிக்கு சொல்றேன், உனக்கு தான் பேசுறோம்னு நினைச்சுக்காத. இது வேணா பத்து பேர் அனுப்பி இதையும் நான் பாக்குறேன். அதனால இன்னும் பத்து மாசம் தான் நான் இன்னும் அப்புறமா என்ன டெலிவரி பாக்குறேன் டாக்டரா, பத்து மாசம் தானே, பத்து வருஷம் இல்லை இருபது வருஷம் தளபதி தான், அண்ணன் உதயநிதி தான், திமுக தான். வன்னியர்கள் என்றால் திமுக, திமுக என்றால் வன்னியர். Be careful Anbumani. நன்றி, வணக்கம். நாளை சந்திக்கிறேன். gudiyatham kumaran.